வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். ரங்கா ரங்கா அப்படின்னு சொல்லும் பொழுதே மனதுக்கு ஒரு இதம் வரும். யாராவது srirangam பெருமாளை மனதில் இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரிங்க நினச்சிக்கிட்டு ரங்கா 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 அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கிறீர்களா? அப்போ மனசு அப்படியே ஒரு ஒரு நதி மாதிரி அப்படியே ஒரு குளுமை படர்ந்து அப்படியே சாந்தமாகும். அதை நான் பலமுறை உணர்ந்திருக்கிறேன். காவிரி கரைக்கும் கொள்ளிடத்தினுடைய கரைக்கும் நடுவுல ஒரு தீவு மாதிரி அமைந்திருக்கிற அந்த கோவில்ங்கிறது மிக பிரம்மாண்டமான கோவில். ஒரு பக்கம் ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் தாயார்.